தேவன் அன்பாகவே இருக்கிறார். இந்த அன்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னா, தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். அவரும் நம்மிடத்தில் அன்பை எதிர்பார்ப்பார், நாம் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். ஆனால் அவர் அன்பாய் இருக்கிறார் என்பதை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பதற்கு அவர் என்ன செய்தார்? நம்ம இந்த வேற எத்தனை வருஷமா, 10-15 வருஷமா நம்ம சிலுவையின் உபதேசத்துல நிறைய காரியங்களை எடுத்து நாம் தியானித்திருக்கிறோம். நிறைய காரியங்களை நான் இங்க பகிர்ந்திருக்கிறேன். இந்த வருஷத்துல அந்த சிலுவையினுடைய அந்த பாடு மரணங்கள் அது எப்படிப்பட்ட அன்பை வெளிப்படுத்தி காண்பிக்கிறது என்று சொல்லி தேவனுடைய அன்பை இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு பிதாவாகிய தேவன் நம் மீது கொண்டிருக்கிற அன்பு எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள போகிறோம். அந்த அன்பை நாம் உணர வேண்டும் என்றால் அதை அறிய, அந்த தேவனுடைய அன்பை அறிய அறியத்தான் நம்முடைய வாழ்க்கையில அவர் மேல அன்பு பெறும். அவர் எவ்வளவு அன்பா நம்ம மேல இருக்கிறார் என்பதை புரிந்தாதான் அவர் மேல நம்ம என்ன பண்ண முடியும், அன்பு செலுத்த முடியும். ஆகவே சொல்றாரு, அன்பு அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததுனால அன்பு உண்டாயிருக்கு, ஆகவே நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று சொல்லி. அப்ப அந்த அன்பு எப்படிப்பட்டது? இன்றைக்கு நம்ம பார்க்க போற அன்பு யாருடைய அன்புன்னா பிதாவின் அன்பு. இன்றைக்கு பிதாவினுடைய அன்பு. இந்த பிதாவினுடைய அன்பை, அததான் தேவன் அன்பாகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிற வசனம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்ப தேவன் எப்படி அன்பாக இருக்கிறார், அவருடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தி காண்பித்தார், இந்த சிலுவை உபதேசத்திற்கும் அவருடைய அன்புக்கும் என்ன சம்மந்தம் இருக்கிறது என்ற ஆழத்துல நிறைய இருக்கு. நான் ஒரு 3 முக்கியமான விஷயத்தை மாத்திரம் எளிமையாய் புரிந்து கொள்ளுகிற வகையில நான் அவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னு சொன்னா இந்த காலகட்டங்கள்ல நம்ம அநேக உலக ஆசீர்வாதங்களை பேசுகிறத கேட்கிறோம். இந்த 1 யோவான் 4 வாசிச்சது மாதிரி உலகத்தார் உலகத்தை குறித்து பேசுகிறார்கள். அவர்கள் உலகத்தார், ஆகவே அவர்கள் உலகத்தை குறித்து பேசுகிறார்கள். நம்ம உலகத்தார் அல்ல, ஆகவே தேவனை குறித்து நாம் பேசுகிறோம். அப்படி நான் பார்க்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, அந்த அன்பு என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தா வாசிப்போம். யோவான், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், 3ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களை வாசிக்கலாம்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கீவேர்டு சொல்லுவோம். பரலோகத்தினுடைய சாவி. இந்த வசனத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா the key of heaven அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆண்டவருடைய கரிசனை பாருங்க, நம்ம கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி, நம்ம மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் தம்முடைய குமாரனையே நமக்காக கொடுத்தார் என்று சொல்லி சொல்லப்படும். அவரையே நமக்காக கொடுத்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு சொன்னா அவருடைய சொந்த குமாரன், வேதம் சொல்லுகிறது, சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே நமக்காக என்ன பண்ணாரா, அவர் கொடுத்திருக்கிறார். அப்போ எந்த அளவுக்கு அன்பு இருந்தா அவர் தன்னுடைய குமாரனை நமக்காக கொடுப்பார். அப்ப பிதாவுடைய அன்பு எப்படிப்பட்டது? உங்களையும் என்னையும் மீட்பதற்காக தம்முடைய சொந்த குமாரனை கூட கொடுக்க அவர் ஆயத்தமானார். அப்போ பாருங்க, இன்னைக்கு ஒருவேளை நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு பெரிய சண்டை நடக்குது. நமக்கு ஒரே ஒரு பையன் வச்சுக்கோங்களேன். அப்ப சண்டை நடக்கும் போது நம்ம பையன் கொஞ்சம் சூட்டிப்பா உள்ள புகுந்து தடுத்து நிறுத்துற வேலை எல்லாம் பார்ப்பான்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் அருவாளை வச்சுட்டு நிக்கிறாங்க வெட்டுறதுக்கு. இப்போ நாம என்ன பண்ணுவோம்? ரெண்டு பேரு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது டே டே தூங்கிட்டு இருக்கான்னு வைங்க, நம்ம பையன் எழுப்பி விட்டு போய் அந்த சண்டை நிறுத்துறான்னு சொல்லுவோமா? இல்ல டே இவன் தெரிஞ்சதுன்னா வெளியே ஓடி போய் உள்ள தலையை விட்டுட்டு இருப்பான், இவனை வெளியே விடாதன்னு கூட்டு போட்டு இருப்பான். பொதுவா நம்ம பாதுகாக்க தான் பார்ப்போம். எவ்வளவு தூரம் நம்ம பிள்ளைய பாதுகாக்கணுமோ அவ்வளவு தூரம் பாதுகாக்க தான் பார்ப்போம். ஆனா பிதாவாகிய தேவன் அதான் சொல்றார், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அப்படின்னா அவருடைய ஒரே பேரான குமாரன், அவருடைய ஏக சுதன், அவருடைய நேச குமாரன். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு ஏக சுதன், நேசகுமாரன். நேசகுமாரன் அவருடைய நேசமே அவர்தான். ஆனால் அந்த நேச குமாரனை கொண்டு உங்க மேல என் மேல வச்சிருந்த அன்புக்காக, நம்மை மீட்பதற்காக, நம்மளை மீட்டெடுப்பதற்காக நம்ம மேல வச்சிருந்த அன்பு, நீங்களும் நானும் நரக பாதாளத்திலே அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக, நீங்களும் நானும் நரகத்திலே அழியாத அக்னிக்குள்ளாக அழுகையின் பற்கடிப்பு நிறைந்த இடத்துக்குள்ளே போய் விழுந்து தப்புவிக்க முடியாத அந்த இடத்துக்குள் போய்விடக் கூடாது என்பதற்காக தம்முடைய சொந்த குமாரனை, தன்னுடைய நேச குமாரனை, தன்னுடைய ஏக சுதனை இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் நமக்காக அவர் கொடுத்தார்.
அவரையே நமக்காக தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்ப தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்தார் அப்படின்னு போட்டிருக்க, நமக்காக தந்தருளினார் போட்டிருக்க. அப்படி தந்ததுல எப்படி தந்தார் அப்படின்றத கொஞ்சம் உணர்வு பூர்வமா நீங்க போய் பார்த்தீங்கன்னா தான் அந்த அன்பினுடைய ஆழத்தை அறிந்து கொள்ள முடியும், அந்த அன்பினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். பிதாவாகிய தேவனுடைய அவருடைய அன்பு எவ்வளவு அற்புதமான அன்பு என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த மனுக்குலத்தை ஆண்டவர் படைக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமத்திலே 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் மனிதனை மாத்திரம் 26, 27, 28 வாசிக்கும் பொழுது மனிதனை மாத்திரம்தான் தேவ சாயலிலே படைத்தார், நமது சாயலாக நாம் படைப்போம் என்று சொல்லி படைத்தார். இந்த படைக்கப்பட்ட இந்த மனிதன் விழுந்து போன பொழுது, பாவம் செய்த பொழுது, மகிமை அற்றவனாக மாறின பொழுது, தேவனுடைய சாயலை இழந்த பொழுது ஆண்டவர் நம்மை இழக்க விரும்பவில்லை. மனிதன் மகிமையையும் தேவ சாயலையும் இழந்தான். ஆனால் தேவனுடைய அன்போ நம்மை இழக்க அவருக்கு பிரியமில்லை. என்னுடைய ஜனத்தை, என் சாயலில் படைக்கப்பட்ட மனிதனை நான் இழப்பதற்கு நான் பிரியப்படவில்லை என்று சொல்லினான். அவர் தம்முடைய அன்பை நமக்கு காண்பிக்கும்படியாக தம்முடைய சொந்த குமாரனையும் கொடுத்து நம்மை மீட்டுக் கொள்ள தேவன் சித்தம் கொண்டார். அப்ப அவருடைய அன்பு பாருங்க, அவ்வளவு நேச குமாரன், அப்படிப்பட்டவரை கொடுக்க விரும்பினார். நான் ஒரு 3 காரியத்தை சொல்றேன். அவர் கொடுத்ததுல அந்த அன்பு, அந்த அன்பினுடைய ததும்புதல் எப்படிப்பட்ட ஒருத்தரை நமக்கு கொடுத்தார், எப்படி கொடுத்தார் என்பதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இன்னும் அதிக அன்பின் ஆழம் புரியும். முதலாவது எப்படிப்பட்டவரை நமக்கு கொடுத்தார் அப்படின்னு சொன்னா, நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்துல நீங்கள் 30ஆம் வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் 8:30.
நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாய்
நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன், நித்தமும் அவர் மன மகிழ்ச்சியாய் இருந்து எப்பொழுது அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன் அப்படின்னு இங்க இயேசு சொல்வதை போல தேவ ஆவியில சாலமோன் ஞானி எழுதின இந்த நீதிமொழிகளிலே நாம் பார்க்கிறோம்.
நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களிகூர்ந்தேன்.
அப்ப இயேசு எப்படி இருந்தார்னா, நித்தமும் அவருடைய மனமகிழ்ச்சி அப்படின்னா யாருடைய மனமகிழ்ச்சி? பிதாவுடைய மனமகிழ்ச்சி. ஆகவேதான் இயேசு பிதா இயேசுவை குறித்து சாட்சி சொல்லும்போது சொல்லுகிறார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். இவர் என்னுடைய நேசகுமாரன். அவர் சொல்லும் போதெல்லாம் சொல்றாரு, என் நேசகுமாரன் அப்படின்னா நான் ரொம்ப நேசிக்கிறேன், என்னுடைய குமாரனாகிய இயேசுவை நான் அதிகமாய் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்க என்றெல்லாம் பிதாவாகிய தேவன் அதை குறித்து சாட்சி இடுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் எவ்வளவு அன்பு பிதாவாகிய தேவன் இயேசு மீது வைத்திருப்பார் யோசிச்சு பாருங்க. அப்ப இயேசு சொல்லும்போது சொல்றாரு, நித்தமும் அவருடைய மனமகிழ்ச்சி அப்படின்னா சில நேரம் பாருங்க, அந்த செல்ல பிள்ளை ஏதாவது சேட்டை பண்ணா கூட பெற்றோருக்கு அது சந்தோஷமா தெரியும். தன்னுடைய பிள்ளைகள் சேட்டை பண்றது கூட என்ன தெரியும், அது சந்தோஷமாக தெரியும். பாரு அப்படி செய்து இப்படி செய்து சொல்லு. அப்படின்னா பிதாவுடைய மனமகிழ்ச்சியே யாருதான் அப்படின்னு கேட்டா நித்தமும் இயேசுதான் பிதாவுக்கு மனமகிழ்ச்சி. அது எப்படி? அவருடைய மடியிலே இருந்தவர், அவர் பக்கத்திலே இருந்தவர், அவர் எதையெல்லாம் செய்கிறாரோ அதையெல்லாம் பார்த்து பிதா மகிழ்ச்சி அடைகிறார். பிதாவுக்கு இயேசு செய்யறதெல்லாம் பார்த்தா அவருக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். ஏன்னு சொன்னா இயேசு ஏற்கனவே நம்ம அவர் இங்க இருந்த ஊழியத்துல இருந்த அவர் பூமியில இருந்த நாட்களை சொல்றார், எப்பொழுது என் பிதாவுக்கு பிரியமானதை நான் செய்கிறபடினாலே அப்படின்னு சொல்லுவார். அப்போ பிதாவுக்கு பிரியமானதெல்லாம் அவர் செல்லமா செய்வார். இயேசு கிறிஸ்து நித்தமும் பிதாவுக்கு மனமகிழ்ச்சி. எதையெல்லாம் செய்யறாரோ அதெல்லாம் பார்க்கும்போது பிதாவுக்கு ஒரே சந்தோஷம், தன்னோடு கூட இருந்தார். அப்படி இருந்த, ஏன்னா அந்த நீதிமொழிகள் 8ல வாசிங்கன்னா அநேக காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கும். அப்படி பிதாவுக்கு மனமகிழ்ச்சியா இருந்தவர் தான் இந்த இயேசு. ஒருவேளை சில நேரங்கள்ல பாருங்க, சில பிள்ளைகள் பெற்றோர்கள் தான் பிள்ளைய ரொம்ப நேசிப்பாங்கன்னா அவங்கள அனுப்புறதுக்கே எங்கேயாவது ஒரு 2 நாள் வேற ஊருக்கு அனுப்பணும்னாலும் இல்ல டூருக்கு அனுப்பணும்னாலும் அவங்களுக்கு வந்து மனசு வராது. பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே எதிர்பார்ப்பு ஏக்கத்தோடவே இருப்பாங்க, அனுப்பவே மாட்டாங்க. அவங்க அப்படியே உள்ளே வச்சிருப்பாங்க. எங்க அனுப்பினாலும் நிமிஷத்துக்கு நிமிஷம் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அன்புதான் இந்த பிதாவாகிய தேவன் இயேசு மேல வச்சிருந்த அளவு கடந்த ஒரு நேசம். அவர் நித்தமும் மனமகிழ்ச்சி, இயேசு பார்க்கும் போதெல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவரை தன்னுடைய மனமகிழ்ச்சியே அவர்தான், தன்னுடைய எல்லாமே இயேசுதான். அவரை இல்லாமல் எதையுமே செய்யலை. சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் அவரால் தான் சகலத்தையும் பிதாவை படைக்கிறார். அப்படிப்பட்ட குமாரனாகிய இயேசுவ, அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்த இயேசுவ பிதாவாகிய தேவன் நம் மீது கொண்டிருந்த அன்பின் நிமித்தம், நம்ம மீது அவர் கொண்டிருந்த அளவற்ற அன்பின் நிமித்தம் அதையே கொடுக்க, அவரையே நமக்காக கொடுக்க அவர் சித்தம் பண்ணார். அப்பதான் மனமகிழ்ச்சியை கூட நித்தமும் தன் மனமகிழ்ச்சியாய் இருந்தவரை. அப்போ ஆண்டவர் கொடுத்தார்ன்றது ஈஸியா சொல்லிடலாம். ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பாருங்க, யாரோ ஒருத்தருக்காக நம்முடைய மனமகிழ்ச்சியா நமக்கு எல்லாமுமாய் இருக்கிற ஒன்றை கொடுக்க முடியுமா? சில நேரங்கள்ல நம்ம பொருட்களை கூட என்ன பண்ண மாட்டோம், கொடுக்க மனம் வராது. கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். அதாவது ஒரு நாள் கூட யோசிச்சுட்டு இருந்தேன், இவன் ஜாஸ்பருக்கு வர்ற ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து எல்லாரும் கொடுப்பான். ஒரு நாள் ஒருத்தவங்களுக்கு சொல்லும் போது அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அதை கொடுக்காம வச்சுக்கிட்டான். அப்ப நினைச்சேன், எல்லாத்தையும் கொடுத்தாலும் தனக்கு பிடிச்சதை சில நேரம் கொடுக்கறதுக்கு என்ன வரல, மனசு வர மாட்டேங்குது. தனக்கு பிடிச்சதை கொடுக்கறதுக்கு மனசு வரல. அப்ப நான் நினைச்சேன், அதாவது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுக்க வந்துச்சு, ஆனா தனக்குன்னு ஒண்ணு பிடிச்சது இருக்கும்போது அதை கொடுக்கறதுக்கு என்ன வரல, மனசு வரல. அப்ப ஆனா பிதாவாகிய தேவன் பாருங்க, அவருடைய நித்தமும் தன்னுடைய மனமகிழ்ச்சி, இயேசுதான் மனமகிழ்ச்சி. ஆனா அவர்தான் எல்லாமே, அவருடைய எல்லாமே இயேசுதான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில இயேசுவை வச்சிருந்தாரு. ஆனால் இந்த இயேசுவை நமக்காக இந்த பூமிக்குள்ளாக ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. நமக்காக இயேசுவை நமக்கு கொடுத்தார். அப்ப பாருங்க, பிதாவுடைய அன்பு பாருங்க, எவ்வளவு நேசமா இருந்த தன்னுடைய மனமகிழ்ச்சியா இருந்த இயேசுவை நமக்கு கொடுத்திருக்கிறார். சும்மா.